நேற்று காலையில் வரலுமே உடம்பு ஒன்றும் சரியான பாடு இல்லை. இருந்தாலும் விநாயகர் சதுர்த்தி இல்லையா, வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணும், என்னடா பண்ணுறதுன்னு சொல்லி ரொம்பவே கஷ்டப்பட்டு எந்திரிச்சு வீடெல்லாம் க்ளீன் பண்ணி மாப் போட்டுட்டேன். அது இல்லாமல் அப்புறம் குட்டிமாவுக்கு வந்து பசிக்குதுன்னு சொன்னாங்க. சரின்ட்டு காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா குட்டிமாவுக்கு எப்பயுமே தோசைக்கு வந்து பருப்பு சாம்பார் தான் பிடிக்கும், அதுதான் கேட்டிருந்தாங்க. சரி பிள்ளைங்க எல்லாத்துக்குமே உடம்பு சரியில்லாமல் நாக்கெல்லாம் செத்து போய் கிடக்குது, அவங்க கேட்கறத செஞ்சு கொடுக்கலான்னு காலையிலே தோசை சுட்டு பருப்பு குழம்பு வச்சு சாப்பிட வச்சு அதுக்கப்புறம் தான் எல்லாருமே கோயிலுக்கு போயிருந்தோம். அங்கே போகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பொருள் வேணுமே எல்லாம் ரெடி பண்ணி சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் போய் சும்மா ஒரு பேருக்கு தான் நின்றுட்டு இருந்தேன். ஏன்னா உடம்பு சரியில்லை அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி மாதிரி வேறு எந்த வருஷமும் எங்களுக்கு இப்படி வந்து விநாயகர் சதுர்த்தி நாங்கள் கொண்டாடவே இல்லை. உடம்பு கொஞ்சம் சரியாக இருந்துச்சு அப்படின்னா ஜெயக்குட்டி வந்து வீட்டிலே விநாயகர் சிலை வாங்கிட்டு வந்து விநாயகர் சதுர்த்தி கொண்டாடலாம்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தான். அப்புறம் எனக்கு உடம்பு சரியில்லாமல் போனதுனாலே அவனும் அதை பற்றி ஒன்றும் பெருசாக கேட்டுக்கல. சமையலுக்கு எந்த திங்ஸு எவ்வளோ போடணும் அப்படிங்கிறத ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்து லிஸ்ட்டு போட்டு எழுதி கொடுத்துருந்தேன். அதே லிஸ்ட் அளவுக்கு வாங்கிட்டு வந்துட்டு ஒரு சிப்பை அரிசி போட்டு குஸ்கா மாதிரி எல்லாம் செஞ்சுருந்தாங்க. அது கூட பொங்கல், சுண்டல், கொழுக்கட்டைன்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணி அழகாக இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடியாச்சு. நிறைய பேர் உடம்பை பார்த்துக்கோங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. நிறைய பேர் நிறைய கமெண்ட், உண்மையாலுமே உங்களுடைய சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. எல்லாருமே விநாயகர் சதுர்த்தி ரொம்ப சூப்பராக கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடினீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.